Idam Valam entertainment நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போற ஒரு ட்ரெய்லர் சம்பந்தப்பட்ட ஒரு ரிவ்யூ அப்படின்னு சொல்ல நம்ம பார்க்க போறது. கிட்டத்தட்ட ஈரம் படத்தினுடைய வெற்றிக்கு அப்புறம் இயக்குனர் அறிவழகன் அவர்கள் இயக்கியிருக்கிற ஒரு வித்தியாசமான படம் அப்படின்னு சொல்லலாம். சப்தம் அப்படின்னு சொல்லி படம், அதுக்கான ட்ரெய்லர் வந்து நேற்று ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஈரம் படத்தில் நடித்த அதே ஆதி அவர்கள் தான் அந்த படத்தில் நடிச்சிருக்காரு. இசையமைப்பாளர் தமன் அவர்கள் தான். கிட்டத்தட்ட அந்த வெற்றிக்கு அப்புறம் தான் இவங்க 3 பேரும் ஒன்று சேர்றாங்க. அந்த வெற்றிக்கு அப்புறம் மறுபடியும் இணைகிறாங்க. அறிவழகன் அவர்களுக்கு வந்து ஒரு நீண்ட நாள் காத்திருப்புக்கு அப்புறம் இந்த படம் வருது.
ஆமா
ஈரம் படம் எவ்வளவு வித்தியாசமான படம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஒரு தண்ணியில ஒரு ஆவியை காட்டுறது, ஒரு பேயை காட்டுறது அப்படிங்கிறது ரொம்ப வித்தியாசமான ஒரு கான்செப்ட். அதை இப்போ வந்து என்ன சொல்றது, ஒரு சப்தத்துல மியூசிக்ல வந்து நீங்க இப்போ ஆவியை காட்டுறீங்க, ஒரு பேயை காட்டுறீங்க, ஒரு வித்தியாசமான ஒரு காட்சி அமைப்பு ஏற்படுத்துறீங்கிறது அது இன்னுமே ஒரு வித்தியாசமான திரைக்கதையை தான் நான் பார்க்குறேன்.
ஆமா.
ஸோ அப்படிப்பட்ட ஒரு திரையம்சம் கொண்ட ஒரு ட்ரெய்லரை வந்து நேற்று ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதுல நிறைய நபர்கள் நடிச்சிருக்காங்கன்னு பார்க்க முடியுது. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா இந்த படத்துல வந்து லக்ஷ்மி மேனன் வந்து ஹீரோயினா பண்ணியிருக்காங்க, சிம்ரன் இருக்காங்க, லைலா பண்ணியிருக்காங்க, கிங்ஸ்லி இந்த படத்துல ஒரு ரோல் பண்ணியிருக்காரு. கிங்ஸ்லி பண்ற காமெடிஸ் எல்லாம் ரொம்ப அழகா இருந்தது ட்ரெய்லர்ல பார்க்கறதுக்கு. இந்த கடைசியில அப்பால போ சாத்தானே, அப்பால போ சாத்தானேன்னு சொல்றதெல்லாம் அது ரொம்ப அழகா இருந்தது. அந்த அந்த மாதிரி ரோல்ஸ் எல்லாம் கிங்ஸ்லி அவர்களுக்கு ரொம்ப அழகா சூட் ஆகக்கூடிய ரோல்ஸ் பார்க்க முடியுது.
ம்.
ஸோ இந்த படம் வந்து வர என்ன சொல்றது 28ஆம் தேதி ரிலீஸ் ஆகுதுன்னு நினைக்கிறேன். பிப்ரவரி 28ஆம் தேதி ரிலீஸ் ஆகுது.
ஆமா.
ஸோ இந்த படத்துடைய ட்ரெய்லர் பத்தி தான் இன்னைக்கு நம்ம பேச போறோம். இன்னைக்கு நம்ம கூட அதை பத்தி பேசுறதுக்காக பிரியா குருநாதர் அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம்.
வணக்கம் ஹரிஷ். ஸோ ஆல்மோஸ்ட் நீ எல்லாமே கவர் பண்ணிட்ட. அறிவழகன் இயக்கத்துல வந்துட்டு ஆதி நடிச்சிருக்கிற அந்த ஈரம் படத்தை பத்தி சொல்லியிருக்க. ஈரம் படம் வந்துட்டு ரொம்ப என்ன சொல்றது, அன்எக்ஸ்பெக்டடு, என்ன இமேஜின் பண்ண முடியாத ஒரு படம் அது. ஒரு தண்ணியில போயிட்டு பேயா அந்த காலடிகள் எல்லாம் பார்க்க முடியும், அந்த கண்ணாடி கிட்ட போயிட்டு அந்த கை இது பார்க்க முடியும். அதுக்கப்புறம் வந்துட்டு அந்த பேய் அங்க இருக்கு அப்படின்னா வந்துட்டு ஏதோ ஒரு அந்த தண்ணி இருக்கிற இடங்கள்ல வந்துட்டு அதோட அந்த பிரசன்ஸ வந்துட்டு காட்டுற காட்சிகள் ஆகட்டும், ஒவ்வொன்றும் அவ்வளோ நுணுக்கமா எடுத்திருந்தாரு. பட் அந்த படத்துல வந்துட்டு ஆதியை தவிர வேற யார் பண்ணியிருந்தாலும் வந்துட்டு அந்த அளவுக்கு ஒரு உயிர் கொடுத்திருக்க முடியாதுன்னு சொல்லுவேன் அந்த படத்துக்கு. சோ ஆதி அப்படின்றப்போ பெரிய பெரிய நடிகர்கள் மத்தியில வந்துட்டு ஆதின்றப்போ வந்துட்டு ஒரு பெரிய எக்ஸ்பெக்டேஷனோட தான் நாங்க உட்கார்ந்துட்டு இருக்கோம். ட்ரெய்லர் பாக்குறப்போ ரொம்ப பிரம்மாண்டமா இருந்தது, என்னமோ கொண்டு வரீங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. அதனால எங்களை டிசப்பாயிண்ட் பண்ணிடாதீங்கன்றதை தான் நாங்க சொல்ல வரோம் நாங்க. சோ இப்ப இது ஈரம்ல வந்துட்டு நம்ம இப்ப ஈரம் பத்தி பேசினப்ப அந்த ஆவிய தண்ணி மூலியமா காட்டினத மாதிரி. இப்ப இந்த ட்ரெய்லர்ல என்ன பார்க்க முடிஞ்சதுன்னா, சவுண்ட்ல வந்துட்டு ஏதோ ஒரு திகில் கிளப்புறாரு அப்படின்றத பார்க்க முடிஞ்சது இந்த ட்ரெய்லர்ல. சோ ஆதி, லக்ஷ்மி மேனன், சிம்ரன், லைலா நட்டன் எல்லாம் நிறைய பேர் நடிச்சதை பத்தி எல்லாம் நீ சொல்லிட்ட நீ. So nothing more to add regarding the stars, cast and crew அப்படின்னு நினைக்கிறேன் நான். இப்ப இந்த ட்ரெய்லரோட ஆரம்பத்திலேயே வந்துட்டு 1000 வவ்வால் காதுல கத்துவது போல இருக்குன்னுட்டுன்னா அந்த ஒரு வசனத்தோட தொடங்குது. இதோட வலி எத்தனை பேருக்கு தெரியும்ன்றது எனக்கு தெரியல. பட் அனுபவிச்சவங்கள இல்ல அனுபவிச்சவங்களோட கூட இருந்தவங்களை கேட்டு பாருங்க, அது எவ்வளவு கொடுமையான விஷயம். இது வந்துட்டு சும்மா டைலாக் எல்லாம் கிடையாதுங்க, இது நிஜமாவே நடக்கிற ஒரு விஷயம் இது. அந்த என்ன சொல்றது, அவங்கனால அதை ஏத்துக்க முடியாது. 1000 வவ்வால் காதுல கத்துறது போல இருக்குனாக்கா அந்த வெறி பிடிச்ச மாதிரி இருக்கும், காதுல இருந்து ரத்தம் வர அளவுக்கு வந்துட்டு அந்த ஒரு இது இருக்கும், அவங்களுக்கு டென்ஸ் இருக்கும். சோ இதெல்லாம் வந்துட்டு ரொம்ப கஷ்டமான விஷயம். ஆனா அந்த டைலாக்ல தொடங்குறப்பவே எனக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்தது பாக்குறதுக்கு. சோ அடுத்தது வந்துட்டு இதுல ஆதி வந்து காது கேட்காத அல்ட்ராசவுண்ட் வச்சு சுத்தி நடக்கிற மர்மத்தை கண்டறிகிற மாதிரி ஒரு முயற்சி செய்யற மாதிரி இருந்தது அந்த ட்ரெய்லர்ல. இப்போ இதுதான் நாங்க சொல்ல வரோம். ஈரம் படத்துல அந்த பேய், இது தண்ணியில பேய்ன்ற மாதிரி, இதுல வந்துட்டு சப்தத்துல பேய், அந்த ஒலியில பேய் அப்படின்ற மாதிரி இந்த திரைக்கதை அமைக்கப்பட்டிருக்கு. இதுல வந்து ஆவிகளை ஆராய்ச்சி செய்யும் ஆதி வந்துட்டு இந்த ஒலி மூலம் ஒரு பெண் ஆத்மா சிலரை கொல்ல முயற்சிப்பதை கண்டுபிடிச்சு அதற்கு உதவுவது போல வந்துட்டு காட்சிகள்ல அடுத்து அந்த ட்ரெய்லர்லயே எல்லாமே வந்துருது. சோ ஆவிக்கு வந்துட்டு இவர் ஹெல்ப் பண்ற மாதிரி இருக்கு. என்ன ஸ்டோரின்றது தெரியல. சோ ஒரு ஆவியை கண்டுபிடிச்சு அந்த ஆவிக்கு ஹெல்ப் பண்றாருன்றதெல்லாம் வந்துட்டு என்ன சொல்றது, என்னைக்கு அந்த 28th வரும்ன்ற அந்த ஒரு ஆவல்ல தான் காத்துட்டு இருக்கோம் அப்படின்றத சொல்லணும். ஏன்னா அந்த ட்ரெய்லரே வந்துட்டு பாக்குறதுக்கே வந்துட்டு ஒரு செம்மையான ஒரு இன்வெஸ்டிகேஷன் மற்றும் ஹாரர் த்ரில்லரை கொடுக்க போகுதுன்ற எக்ஸ்பெக்டேஷன்ஸ் எல்லாம் எகிரிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லணும். இது வந்துட்டு ரசிகர்களுக்கு இது இந்த சப்தம் படம் வந்துட்டு தமிழ் திரைப்பட ரசிகர்களிடம் ஒரு பாசிட்டிவான விமர்சனங்களை தான் பெற்றிருக்கு அப்படின்றத நம்ம சொல்ல வேணும். ஏன்னா நேத்து பார்த்தாக்கா எல்லாம் எல்லாருமே ஒரு ஆவலோட காத்திருக்கிற மாதிரி இருந்தது. சோ இதுல வந்து நான் சொல்ல வேண்டியது, அந்த ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணப்பவே வந்துட்டு அந்த வவ்வாலோட சத்தம், அந்த சவுண்ட் ஹலன்சினேஷன் பத்தி நான் பேசணும்னு நினைக்கிறேன். So you talk about the trailer, Harish. After that, I'll continue this.
எனக்கு வந்து ஒரு ஆடியன்ஸ் நேரா நான் அந்த படத்தை ரொம்பவே உன்னிப்பா கவனிக்கிறதுல அந்த ஆடியோ சிஸ்டம்ஸை வந்து எப்படி அழகா யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத நான் பார்க்குறேன். ஏன்னா இந்த படத்துக்கான பட்ஜெட் அப்படிங்கிறது எவ்வளவு ஏறி இருக்கும் அப்படிங்கிறத என்னால் உணர முடியுது.
ஓகே,
ஏன்னா உங்களுக்கு வந்து வித்தியாசமான கதைக்களம், ரெண்டாவது ஆடியோ சம்பந்தப்பட்ட விஷயங்களை மட்டுமே கொண்டு ஒரு படத்தை வந்து இயக்குறதுங்கிறது அவ்வளோ சாதாரண விஷயமா இல்லை. அது இன்னைக்கு வந்து நிறைய செலவுகள் இதுக்காகவே ஆகப்படும். அதே மாதிரி ஒவ்வொரு காட்சியிலையும் நீங்க வித்தியாச வித்தியாசமான கோணங்களை நீங்க காட்ட வேண்டியிருக்கும் அப்படிங்கிறப்போ அந்த இடத்துல அதுக்கான செலவு எவ்வளோ ஆகும் அப்படிங்கிறத யோசிக்கணும். பட் அந்த செலவுகள் எல்லாத்தையும் வந்து 7G creations அவங்க வந்து நிறைய படங்கள் டிஸ்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்க. அவங்க வந்து நியர்லி 150 ஃபிலிம்ஸ்ன்னு நினைக்கிறேன் டிஸ்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்க. அவ்வளோ படம் டிஸ்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்க. சில படங்கள் தயாரிச்சிருக்காங்க. இந்த படத்தையும் அவங்க தயாரிக்கிறாங்க அப்படின்னு பார்க்க முடியுது. ஸோ அவங்க அந்த செலவுகள் எல்லாத்தையும் ஏற்றுக்கிட்டு பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது அது இன்னும் ரொம்ப நல்ல விஷயமா நான் பார்க்குறேன். ஏன்னா கம்ப்ளீட்டா ஆடியோ சம்பந்தப்பட்ட சில விஷயங்களை மட்டுமே வந்து மையமா வச்சு அதுல வந்து ஒரு ஆவி இருக்கு, ஒரு பேய் இருக்கு அப்படின்னு காட்டுறதெல்லாம் வந்து சாதாரண விஷயமே கிடையாது. உங்களுக்கு
கண்டிப்பா.
தண்ணீர்ல வந்து நீர்ல உங்களுக்கு வந்து வாட்டர்ல உங்களுக்கு பேய் இருக்குன்னு காட்டி அந்த எஃபெக்டை நீங்க கொண்டு வர்றதுக்கே உங்களுக்கு வந்து பெரிய ஒரு சவால். அதுவே உங்களுக்கு பெரிய சவால். இது வந்து ஆடியோல நீங்க வந்து பேயை காட்டணுங்கிறது அது இன்னும் பெரிய சவால். ஏன்னா எந்த ஒளியில வந்து ஆவியை வந்து நீங்க வந்து டிடெக்ட் பண்ணி பண்ண முடியும் அப்படிங்கிறதுனா அது தியேட்டர்ல அவ்வளவு அழகா காட்டணும் அப்படின்னா அது இன்னைக்கு வந்து டால்பி சவுண்ட் சிஸ்டம் வந்துருச்சு எல்லா தியேட்டர்லயும். அதுக்கு ஈக்குவலா நீங்க கொண்டு வரணும் படத்துல. ஸோ அதுக்கு ஈக்குவலா கொண்டு வரணும்னா அதுக்கான செலவுங்கிறது தனியா இருக்கு.
ம்.
ஸோ அந்த செலவெல்லாம் நீங்க பண்ணணும் அப்படின்னா அது நீங்க ஃபிக்ஸ் பண்ண பட்ஜெட் 3 கோடின்னா அது 30 கோடி கிட்ட கொண்டு போய் நிறுத்தும் கம்ப்ளீட்டா படம் முடியும் போது. ஸோ அந்த செலவுகள் எல்லாத்தையும் வந்து ப்ரொடக்ஷன் டீம் ஏற்றுக்கிட்டாங்க.
ஓகே.
எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல நம்ம பண்ணலாங்கிற ஒரு ஐடியாவுக்கு வந்திருக்காங்க ப்ரொடக்ஷன் டீம்ங்கிறது ரொம்பவே பெரிய விஷயம். ஏன்னா எந்த ப்ரொடியூசரும் இவ்வளவு செலவுகளை ஏற்றுக்க மாட்டாங்க. இப்போ நம்ம ஒரு இயக்குனர் வந்து நயன்தாரா இஷ்யூவே நான் எடுத்துக்கிறேனே, நயன்தாரா இஷ்யூல வந்து தனுஷ்கும் நயன்தாராவுக்கும் நடுவில் நடந்த பிரச்சனை என்னன்னா இந்த சம்பவம் தான். ப்ரொடக்ஷன் காஸ்ட் அதிகமாயிடுச்சு அப்படிங்கிற அந்த ஒரு இஷ்யூல தான் வந்து அவங்களுக்குள்ள பிரச்சனையே ஏற்பட்டிருக்கு.
ஓகே.
இவங்க காட்சி அவர் பயன்படுத்திக்கிட்டார், அவங்க காட்சி இவங்க பயன்படுத்திக்கிட்டாங்கிற அந்த பிரச்சனையே இல்லை. ப்ரொடக்ஷன் காஸ்ட் அதிகமாயிடுச்சு, நம்மளுக்கு வந்து பெரிய அளவுல அந்த படம் வந்து ஹிட் ஆகலை அப்படின்னு, ஹிட்டான படம் ஆனால் ஹிட் ஆகலைன்னு சொல்றாரு தனுஷ், ஹிட்டான படம் ஹிட் ஆகலைன்னு அவர் சொல்றாரு.
ம். ஓகே.
ஹிட் ஆகலை, அதுல வந்து எங்களுக்கு ப்ரொடக்ஷன் காஸ்ட் ஜாஸ்தி ஆயிடுச்சு, நான் அந்த செலவெல்லாம் சரி கட்டுறதுக்கு எனக்கு வந்து ரொம்பவே நான் செலவு பண்ணியிருக்கேன் நான் அப்படின்னு சொல்லி தனுஷ் சொல்லி அந்த பிரச்சனை தான் ஓடிட்டு இருக்கு. ஸோ ப்ரொடக்ஷன் டீம் வந்து ஒரு ப்ரொடக்ஷன் ஹவுஸ் வந்து இவ்வளவு செலவு பண்றாங்க அப்படின்னா அந்த படம் மேல எவ்வளவு நம்பிக்கை வச்சிருக்காங்க அப்படின்னு பார்க்கணும்.
ம் ம்.
ரெண்டாவது அந்த டைரக்டர், அவர் வந்து ரொம்ப நான் நீண்ட காலத்துக்கு அப்புறம் இப்படி ஒரு படம் கொடுக்குறாருங்கிறது அதுவும் ஒரு பெரிய ஒரு வரவேற்பை எடுத்துட்டு இருக்குன்னு பார்க்கலாம்.
ஓகே.
ரெண்டாவது ஆதி ஈரம் படத்துல வந்து அவருக்கு கிடைச்ச வரவேற்பு அதுக்கப்புறம் வந்து மரகத நாணயத்துல தான் கிடைச்சதுன்னு நான் பார்க்கிறேன்.
ம்.
பெரிய அளவுல அதுக்கப்புறம் எந்த படத்துலயும் அவருக்கு வந்து பெரிய அளவுல அவருக்கு ரோல் பெருசா செட் ஆன மாதிரி எனக்கு தெரியல.
ஆமா,
மரகத நாணயத்துலதான் அவருக்கும் சரி நிக்கி கல்ராணிக்கும் சரி அந்த ரோல் அழகா செட் ஆச்சு. அது பாக்குறதுக்கே ரொம்ப அழகா இருந்தது.
கண்டிப்பா.
ஸோ அந்த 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 படத்துக்கு அப்புறம் எனக்கு தெரிஞ்சு இப்பதான் இன்னொரு ரோல் செட் ஆகுதுன்னு நான் பாக்குறேன் அவருக்கு. அதுக்கப்புறம் அவர் நிறைய படங்கள் பண்ணியிருக்காரு. யோகி பாபுவோடலாம் ஒரு படம் பண்ணியிருக்காரு. ஸோ அந்த அந்த படம் உங்களுக்கு காமெடி செட் ஆயிரம் உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆச்சு. பட் வந்து இவருக்கான ரோல் அங்கே செட் ஆச்சான்னு என்ன கேட்டீங்கன்னா இல்லைன்னு நான் சொல்லுவேன். பட் இந்த படத்தினுடைய ரோல் அவருக்கு செட் ஆகும். ஏன்னா ஈரம்ல எந்த அளவுக்கு அவர் எஃபோர்ட் போட்டிருக்காரோ அதே அளவுக்கான எஃபோர்ட் இதுலையும் போட்டிருக்காருன்னு ட்ரைலர் மூலமா பார்க்க முடியுது.
ஓகே.
ஸோ அதனால இந்த ரோல் ரொம்ப அழகாக அவருக்கு செட் ஆகக்கூடிய பாசிபிலிட்டி இருக்குன்னு பார்க்குறேன்.
கண்டிப்பா.
ஏன்னா இந்த மாதிரியான படங்களை பண்ணக்கூடிய நடிகர்கள்ல இவரும் ஒருத்தராக இருக்காரு. குறிப்பிட்ட ஒரு சில பேரால மட்டும்தான் இந்த மாதிரியான படங்களை பண்ண முடியும். இப்போ வந்து சில படங்கள் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒரு அட்வொகேட்டா ஒருத்தர் வராருன்னா அந்த அட்வொகேட் ரோலை எடுத்து பண்றதுக்குன்னு அவங்களுக்கு ஒரு எஃபிஷியன்சி இருக்கணும். அவங்களுக்கு அந்த டயலாக் டெலிவரிக்கான அந்த மாடுலேஷன் கொடுக்கறதுக்கான அந்த எஃபிஷியன்சி இருந்தால் மட்டும்தான் வந்து அவங்களால அந்த ரோலை பண்ண முடியும். அதே மாதிரி ஒரு டாக்டரை ஒருத்தர் பண்றாரு அப்படின்னா அந்த ரோலுக்கான டயலாக் டெலிவரியை அவங்க அந்த மாடுலேஷனோட பேசணும். அப்போதான் அவங்களுக்கு அந்த ரோல் வந்து செட் ஆகும்.
ஓகே.
நம்ம இப்போ பார்த்த ஒரு படம் ஃபயர் அப்படின்னு சொல்லி ஒரு படம் பார்த்தோம்.
ஓகே.
அந்த படத்துல வந்து போலீஸ் ரோல் பண்ணியிருக்காரு ஜேஎஸ்கே சதீஷ் அவர்கள். அதுல போலீஸ் ரோல்ல அந்த போலீஸ் டயலாக் டெலிவரிஸ் எவ்வளவு அழகா சொல்லியிருந்தா அந்த ரோல் செட் ஆயிருக்கும் அப்படிங்கிறத நம்ம பேசியிருக்கோம்.
செட் ஆகல.
ஸோ அது மாதிரி இந்த ரோலுக்கு இவர் ஆப்டானவர் அப்படிங்கிறத நான் பார்க்குறேன். ஸோ அந்த வகையில ஆதிக்கு இந்த ரோல் அழகா செட் ஆயிருக்கு அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். அண்ட் நடிகை பொறுத்தவரை லக்ஷ்மி மேனன் அவர்கள் அவங்களும் ரொம்ப நாள் கழிச்சு மறுபடியும் ரீஎன்ட்ரி கொடுக்குறாங்கன்னு பார்க்குறேன் நான். ஏன்னா பெரிய படங்கள் அவங்களுக்கு இல்லை, பெரிய அளவுல படங்கள் எதுவும் செட் ஆகலை. மிருதனுக்கு அப்புறமே அவங்கள வந்து பெரிய அளவுல நம்ம பார்க்கல. 1-2 படங்கள் மட்டும்தான் வந்தாங்க.
ஆமா, ஆளே இல்ல. ம்.
1-2 படங்கள் மட்டும்தான் வந்தாங்க. அப்புறம் திடீர்னு சூப்பர் ஸ்டாருக்கு தங்கச்சியா வந்தாங்க. அப்புறம் ஆளே இல்லாத அளவுக்கு இருந்தாங்க.
ம்.
திடீர்னு இப்போ படம் பண்ணி வந்துட்டு இருக்காங்கன்னு பார்க்க முடியுது. ஸோ அவங்களுடைய ரோல் அப்படிங்கிறது அதுவும் கொஞ்சம் வித்தியாசமான ரோலாக தான் நான் பார்க்குறேன். அதுவும் இந்த படத்துல அவங்கள கேஸ்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா அது அவங்களுக்கு இன்னுமே ஒரு பெரிய ப்ளஸ்ஸாக இருக்கும் இந்த படம் அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். அவங்களுடைய கேரியருக்கு இன்னுமே ஒரு புதுமையான ஒரு தொடக்கமா அமையறதுக்கான பாசிபிலிட்டி இருக்குன்னு பார்க்குறேன். ஏன்னா இந்த படத்தினுடைய ஸ்டோரி ஸ்க்ரீன் பிளே லைன் அது அப்படிதான் இருக்கு.
ஓகே.
உங்களுக்கு வந்து இந்த மாதிரியான படம் பண்றதெல்லாம் வந்து அந்தந்த ரோலுக்கு செட் ஆகணும். கரெக்டாக அந்த ரோலுக்கு செட் ஆனாதான் அந்த படம் வந்து ஹிட் ஆகும். அதை வந்து ரொம்ப அழகாவே ஈரம் படத்துல வந்து அறிவழகன் அவர்கள் ரொம்ப அழகா செட் பண்ணி கொடுத்தாரு.
ஓகே.
இந்த படத்துலையும் அப்படிதான் பண்ணியிருக்காருன்னு நான் பாக்குறேன். ஸோ இது ஹிட் ஆகும் அப்படிங்கிறத நான் எக்ஸ்பெக்ட் பண்றேன். ஏன்னா ட்ரெய்லரே அவ்வளவு எதிர்பார்ப்புகளை ஏற்படுத்திருக்கு.
கண்டிப்பா.
உங்களுக்கு வந்து ட்ரெய்லர்ல இந்த வவ்வால்கள் பறக்கிற சீன் ஆகட்டும், இவர் வந்து ஆராய்ச்சி பண்ற சீன் ஆகட்டும், அவங்க லக்ஷ்மி மேனன் அவர்களுக்கு அந்த ஆவி சம்பந்தப்பட்ட அந்த பிரச்சனைகள் வரும்போது அதை அவங்க ஃபேஸ் பண்ற விதமாகட்டும், ஒவ்வொன்றும் அழகா அந்த அந்த எதிர்பார்ப்புகளை ஏற்படுத்தக்கூடிய, பரபரப்புகளை ஏற்படுத்தக்கூடிய சீன்ஸா தான் இருக்கு.
கண்டிப்பா. ம்.
ஸோ அதனால இந்த இந்த மாதிரியான காட்சிகள் எல்லாம் தியேட்டர்ல பார்க்கும்போது, அதுவும் டால்பி ஆட்டமஸ் அந்த சவுண்ட் சிஸ்டத்துக்கு ஏற்றபடி ஒரு சவுண்ட் கிரியேட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லி அறிவழகன் அவர்கள் சொல்றாரு. ஸோ அந்த சவுண்ட் சிஸ்டத்துக்கு ஏற்றபடி அதுக்கு நிகராக ஒரு சவுண்டை வந்து கிரியேட் பண்ணியிருக்காங்க, ஒரு சவுண்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க அப்படின்னா அது தியேட்டர்ல எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகும் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கணும். ஸோ அதெல்லாம் வந்து பெரிய பெரிய அளவுல வரவேற்பு ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயமா தான் இருக்கும்னு நான் பார்க்கிறேன்.
கண்டிப்பா.
இந்த படத்துக்கு ஒர்க் பண்ண சவுண்ட் இன்ஜினியருடைய பணி தான் எனக்கு தெரிஞ்சு பெரிய வேலையா இருக்கும்னு நான் பார்க்குறேன். ஏன்னா சவுண்ட் இன்ஜினியரிங் ஒரு படத்துக்கு வந்து நீங்க சவுண்ட் இன்ஜினியரா உட்காந்துருக்கீங்க அப்படின்னா அது ரொம்பவே பெரிய பணி. நான் அதனால தான் சவுண்ட் இன்ஜினியரிங் படிச்சு அந்த வேலைக்கு போகாம உட்காந்துருக்கேன்.
ம்.
நான் சவுண்ட் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கேன், ஆனா இன்னும் நான் அந்த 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 பக்கமே நான் போகல இப்போ வரைக்கும்.
கண்டிப்பா, கண்டிப்பா. ம்.
ஏன்னா எனக்கு அதனுடைய வழி என்னன்னு தெரியாது.
ஆமா.
அந்த அந்த ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னா அதை எப்போ முடிக்க முடியும் அப்படிங்கிறது எனக்கு தெரியும். ஸோ அதனால அந்த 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 ஒர்க் பக்கமே நான் போகல. 1-2 ஆல்பம்ஸ்க்கு நான் ஒர்க் பண்ணியிருக்கேன். மற்றபடி நான் பெரிய அளவுல சினிமா லைன்ல நான் ஒன்றும் ஒர்க் பண்ணல. ஏன்னா அதுக்கான எஃபர்ட்டுங்கிறது பெரிய எஃபர்ட். அது வந்து ரொம்ப நாள் நீங்க உட்காந்து டைரக்டரோட, மியூசிக் டைரக்டரோடலாம் உட்காந்து ரொம்ப நாள் உட்காந்து நீங்க பண்ணணும். அதெல்லாம் ரொம்ப பெரிய பணி அதெல்லாம். ஸோ அந்த விதத்துல எனக்கு தெரிஞ்சு இந்த படத்தினுடைய சவுண்ட் டைரக்டர், அதே மாதிரி மியூசிக் டைரக்டர் தமன் அவர்களுடைய பணி, அதெல்லாம் ரொம்ப பெரிய வேலையை நான் பார்க்குறேன். அண்ட் பார்க்கலாம் இந்த படம் தியேட்டர்ல ரிலீஸ் ஆகும்போது எந்த மாதிரியான வரவேற்பு பெறப்போகுது அப்படின்னு நம்ம பார்க்க தான் போறோம்.
கண்டிப்பா. இப்போ நம்ம இந்த நான் ஆக்சுவலி இப்போ சொன்னேன் இல்லையா, அந்த சவுண்ட் ஹலாசினேஷன்ஸ் பத்தி கொஞ்சம் பேசிடலாம் அப்படின்னு சொல்லிட்டுன்னு. அது ரொம்ப கொடுமையான விஷயம் தெரியுமா? அது எத்தனை பேருக்கு வந்துட்டு அதை அனுபவிச்சிருக்கீங்கன்றது தெரியல. அது எப்படின்னா, இந்த நிஜத்திற்கும் கற்பனைக்கும் இடையே இருக்கிற அந்த என்ன சொல்றது, அந்த பாகுபாட்டை கண்டறிய முடியாம போகும்போதுதான் அந்த நிலைய வந்துட்டு சைக்கோசிஸ்ன்னுட்டு இங்கிலீஷ்ல சொல்லுவாங்க. சோ என்ன சொல்றது, அந்த ஒரு நிலையில தான் நான் இந்த சவுண்ட் இது வரது. இப்ப இந்த என்ன விஷயம்னா, கண், காது, மூக்கு, நாக்கு, சருமம்னுட்டுன்னு இந்த 5 புலன்கள், அந்த உறுப்புகளும் வந்துட்டு உணர்வதற்கு தூண்டுறதுக்கு வந்துட்டு ஒரு தேவை ஏதோ இருக்கு. இப்ப ஏதாச்சும் ஒண்ணு வந்துட்டு தூண்டுனாதான் வந்துட்டு அது கண்ணுனாக்கா பாக்கணும்னாக்கா சம்திங் அந்த அட்ராக்ஷனா அந்த ஒரு இதுக்கு கொண்டு வர்றது. பட் அந்த தூண்டுதலே இல்லாம அந்த தூண்டுதலே உணர முடியாது. ஆனா இந்த நோயோட எந்தவித தூண்டுதலும் இல்லாம ஒரு புலனுறுப்புகள் வந்துட்டு உணருது அப்படின்றதுதான் வந்துட்டு இதோட மேட்டர். இது எப்படி புரிய?
இந்த ஆடிட்டரி ஹெலசினேஷன்ஸுங்கிறது என்னை பொறுத்தவரை டெம்பரரி அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். அது வந்து ஒரு டெம்பரரியா உங்களுக்கு வந்து மெடிக்கலி டெம்பரரியா தான் அது உங்களுக்கு அந்த பாதிப்புகள் இருக்கும். பெர்மனண்டா அந்த பாதிப்புகள் இருக்கிறதுக்கான பாசிபிலிட்டி இல்லை. அதுக்கான ட்ரீட்மெண்ட்ஸ் முறைப்படி எடுத்தா இல்ல டெம்பரரியா தான் அதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கும்.
இல்ல ஹரிஷ், ஆஹா
பெர்மனண்டா அந்த பாசிபிலிட்டிஸ் இருக்கிறதுக்கு பாசிபிள் இல்லை.
இல்ல எனக்கு தெரியல what you trying to சேன்னுட்டுன்னு. But வந்துட்டு டெம்பரரி இப்ப இருக்குனாக்கா கியூர் பண்ணிடலாம் உனக்கு, not completely. But again வந்துட்டு கொஞ்ச நாளைக்கு அப்புறம் உனக்கு வேற ஏதாச்சும் பிரச்சனை, ஈவன் மலேரியா அஃபெக்ட் ஆனா கூட கொஞ்ச நாளைக்கு அப்புறம் அது முதல்ல கியூர் ஆகிறதுக்கே நேரங்கள் ஜாஸ்தி எடுக்கும். சோ அதுக்கப்புறம் வந்துட்டு அது மறுபடியும் வந்துட்டு அது வந்து
இப்போ நம்ம தனுஷ் அவர்களுடைய ஒரு படம், எனக்கு அந்த படத்தினுடைய பேர் சரியா தெரியல. தனுஷ் அவர்களுடைய படம் ஒண்ணு இருக்கு.
ம் ம் ம்
அவர் வந்து குக்கி குமாருங்கிற ரோல்ல வருவார். அந்த படத்தினுடைய கடைசி சீன், ஜெயில்ல அடைச்சிருப்பாங்க அவரை. யாராவது இருக்கீங்களா அப்படின்னு கேட்பாரு. பக்கத்துல இருந்து யாரோ ஒருத்தர் பேசுற மாதிரிலாம் இருக்கும். அந்த சீன் வந்து இந்த ஆடிட்டரி ஹாலுசினேஷன் சம்மந்தப்பட்டதுதான். அதே மாதிரி 3 படத்துல அந்த தற்கொலை பண்ணிக்கும் போது வர காட்சிகள், அந்த சீனும் இது சம்மந்தப்பட்ட விஷயங்கள் தான்.
3 கழுத்தை அறுத்துக்கோ. யா யா ம் இல்ல அதுதான் நான் சொல்றேன். இப்போ ஒவ்வொரு உறுப்புகளுக்குன்னுட்டுன்னு ஒண்ணு இருக்கு. இப்ப காது அப்படின்றத பத்தி தான் நம்ம பேசுறோம். அது வந்துட்டு யாரும் கிட்ட இல்லாதப்ப கூட வந்துட்டு அந்த நோயால பாதிக்கப்பட்டவங்களுக்கு எப்படி இருக்கும்னாக்கா, ஒருத்தரோ இல்ல பலரோட பேச்சு குரலோ வந்துட்டு கேட்கும். அங்க யாருமே இருக்க மாட்டாங்க, பட் ஆனா கேட்கும். இது பொய் கிடையாது, அவங்க நடிக்கிறாங்க நல்லா சொல்லாதீங்க, இது நிறைய பிரச்சனை இருக்குங்க அப்படின்றதான் நாங்க சொல்றோம். பட் இந்த மாதிரி படங்கள் மூலம் அதெல்லாம் சொல்றாங்க, வெளியில கொண்டு வராங்கன்றது வந்துட்டு ரொம்ப அப்ரிஷியேட் பண்ண வேண்டிய ஒரு விஷயமா தான் நான் பாக்குறேன் நானு. சில சமயங்கள்ல இந்த குரல்கள் என்ன ஆகும்னாக்கா இவங்களை ஏதாச்சும் ஒண்ணு செய்ய தூண்டும். இப்ப நீ சொன்ன மாதிரி 3ல வந்துட்டு கழுத்தை அறுத்துக்கோன்றது தான் வந்துட்டு தூண்டி விடும். அது என்ன சொல்றது, நல்லது செய்யுதான்றதானா எனக்கு தெரியாது. பட் இது போன்ற வேலைகள் எல்லாம் வந்துட்டு பக்காவா தூண்டி விடும் அப்படின்றதான் வந்துட்டு சொல்லணும். இத என்ன சொல்றது, உண்மையாவே வந்துட்டு நிறைய பேரு இதெல்லாம் பார்த்திருக்காங்க, அனுபவிச்சிருக்காங்க அப்படின்றதுதான். இது என்னன்னாக்கா இந்த நோயால பாதிக்கப்பட்டவர்களின் அனுபவத்துல எப்படி இருக்குனாக்கா இதெல்லாம் உண்மையாவே தோணும். இது என்ன சொல்றது, கற்பனை அப்படின்னு நீ என்ன சொன்னாலும் அவங்க அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. இது உண்மை அப்படின்னுட்டுன்னு சொல்லுவாங்க. இந்த அந்த நாள் ஆக ஆக என்ன பண்ணுவாங்க, அவங்க அந்த குரல்ல வந்துட்டு நம்ப ஆரம்பிச்சிடுவாங்க. என் பேச்சுக்கு அது மரியாதை கொடுக்குது, அது என் கூட நல்லா பேசுது, மற்ற மனிதர்களை விட இது நல்லா பேசுது அப்படின்னுட்டுன்னா அவங்க வேறொரு உலகத்துல வாழ ஆரம்பிச்சிடுறாங்க. அந்த குரல்கள் கிட்ட வந்துட்டு பதில் பேச்சு அவங்க ஏதோ கேக்குற மாதிரி இவங்களே அசியூம் பண்ணிப்பாங்க, அதுக்கு ரிப்ளை பண்ணுவாங்க. இது வெளியில இருந்து பாக்குறவங்களுக்கு வந்துட்டு இவங்க ஏதோ தனியா பேசிட்டு இருக்காங்க, இது லூசு அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்லுவாங்க. பட் கண்டிப்பா இது இந்த மாதிரி ஒரு இது இருந்ததுன்னா தயவு செய்து அவங்க ரொம்ப வேதனையில இருக்காங்க, ஹாஸ்பிட்டல் கூட்டின்னு போயிட்டு நல்ல ஒரு ட்ரீட்மெண்ட் கொடுங்கன்றதுதான் நாங்க கேட்டுக்கிறோம். ஒரு லூசு சைக்கோன்னுட்டு ஒதுக்காதீங்கன்றதான் நாங்க சொல்றோம். ஏன்னா அவங்களோட செயல்களே எப்படி இருக்கும்னாக்கா ஒரு புதிராவே இருக்கும், சம்பந்தம் இல்லாதது மாதிரி இருக்கும். இது பாதிக்கப்பட்டவர்களுக்கு குரல்கள் தவிர வந்துட்டு மத்த சத்தங்களும் கேட்கலாம் அப்படின்றது இன்னும் கொடுமையான விஷயம். சோ இது கண்டிப்பா வந்துட்டு அந்த சவுண்ட் இதுக்கு வந்துட்டு ஏதாச்சும் உங்களுக்கு இது ஏன்னா இப்போ அந்த ஃபர்ஸ்ட் சீனே வந்துட்டு 1000 வவ்வால்கள் கத்துற மாதிரி இருக்குன்னுட்டு அந்த காதை மூடுறப்போ அந்த வேதனை, அங்க அந்த வேதனை வந்துட்டு நான் பார்த்திருக்கேன் நானு, அதனால வந்துட்டு அது எனக்கு எக்ஸ்பிரஸ் பண்ண தெரியல. சோ அந்த மாதிரி வந்துட்டு பிரச்சனைகள் இருந்தாக்க கண்டிப்பா வந்து ஹாஸ்பிட்டல் கூட்டின்னு போயிடுங்கன்றதுதான். இப்ப கண்ணுக்கு பிரச்சனை வரப்ப இந்த புழு, பூச்சி, பாம்பு, மனிதர்கள் எல்லாம் வந்துட்டு ஏதோ உருவம் தெரியுது அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்லுவாங்க. இதுவும் வந்துட்டு இது என்ன பண்ணிடுவாங்க தெரியுமா, கிராமத்துல எல்லாம் பேய் பிடிச்சிருக்குன்னு சொல்லிடுவாங்க. அது கிடையாது, இதெல்லாம் வந்துட்டு பிரச்சனைகள் இருக்கு. அதே மாதிரி மூக்கு அப்படின்னு வரப்போ வந்துட்டு துர்வாசனை அடிக்கிற மாதிரி இருக்கும். நாக்குன்னு வரப்போ இந்த சுவைகள் ப்ராப்பரா தெரியாம இருக்கும். சருமம்னு வரப்ப ஏதோ பூச்சி உடம்புல ஊறுற மாதிரி இருக்கு. இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்கு. இது உணர்வுகள்ல இது பண்ற பிரச்சனைகள் இது. இந்த எல்லாமே வந்துட்டு எப்பவுமே அந்த 24/7 இருக்கணும்ன்ற அவசியம் எல்லாம் கிடையாது. எப்ப வேணா வரலாம், எப்ப வேணா போலாம். இப்ப இது நான் சொன்னதுதான். இந்த மாதிரி நிலையை தான் திடீர் திடீர்னு பண்றப்போ வந்துட்டு ஏதோ காத்து கருப்பு அடிச்சிடுச்சு, பேய் பிடிச்சிடுச்சு அப்படின்ற மாதிரி எல்லாம் நீங்க புரிஞ்சுக்கிறீங்க. தவறு. அவங்க படுற வேதனைகளை முதல்ல புரிஞ்சுக்கோங்கன்றதுதான் வந்துட்டு நாங்க கேட்டுக்கிறோம். உன்னை பத்தி வந்துட்டு தவறா புரிஞ்சுக்குவாங்க, ஆனா அதுல வந்துட்டு ரொம்ப ஸ்ட்ராங்கா நம்பிக்கையா இருப்பாங்க. இது பொய்யா இல்லைன்னா தவறான அனுமானத்துல ஏற்பட்டிருக்க கூடும்னுட்டு எல்லாரும் எடுத்து சொன்னா கூட அவங்க வந்துட்டு அவங்க என்ன சொல்றது, நீ ஒரு ப்ரூஃபே கொடுத்து நீ என்ன பண்ணிட்டு இருக்கியோ அது ரொம்ப தப்பு, யாரோ உன்னை தப்பா கைட் பண்றாங்கன்னு நீங்க ப்ரூஃபே கொடுத்தா கூட அவங்க அதை அக்செப்ட் பண்றதுக்கு ரெடியா இருக்க மாட்டாங்க. அந்த குரல் மேல மட்டும்தான் அவங்களுக்கு நம்பிக்கை இருக்கும். அப்போ அந்த குரல்களை கேட்கும் சில வந்துட்டு அவங்களோடவே வாழ ஆரம்பிச்சிடுவாங்க, அந்த குரலோடவே வாழ ஆரம்பிச்சிடுவாங்க, அந்த குரலோடவே பழக ஆரம்பிச்சிடுவாங்க. இல்ல அது வந்துட்டு தன்னோட அந்த வாழ்க்கையில ஒரு பகுதியாவே வந்துட்டு அவங்க கருத ஆரம்பிச்சிடுவாங்க. இதுதான் வந்துட்டு அந்த தனிமையில விடப்பட்டு பட்டு பட்டு வந்துட்டு ரொம்ப இதுவாக இதெல்லாம் சைக்கோ இதுதான் அந்த சைக்காலஜி, அது ஸ்ட்ரெஸ், இதுக்கெல்லாமே ஒரு விஷயமா தான் நான் சொல்றேன் நானு. இன்னொன்னு வந்துட்டு டோபமைன் ஒரு வகை புரதம் வந்துட்டு மூளையில அதிகரிக்கும். அது ஜாஸ்தி ஆகுறப்பதான் வந்துட்டு இந்த மாதிரியான அறிகுறிகள் தோன்றுவதா வந்துட்டு ஆராய்ச்சியாளர்கள் எல்லாம் கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த டோபமைன்ன்றது வந்துட்டு பல்வேறு காரணங்கள்ல அது நம்ம மூளையில அதிகரிக்கணுமா, ஈவன் மலேரியா அஃபெக்ட் ஆனா கூட அதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்கு அப்படின்றத சொல்றாங்க. சோ இந்த சவுண்ட் இதுக்கு மட்டும் அது ரொம்ப கேர்லெஸ்ஸா விடாதீங்க. ஏன்னா காதுல நம்மளுக்கே வந்துட்டு கொஞ்சம் சத்தம் ஒன்னும் இல்ல, ஏதாச்சும் ஒரு ரெண்டு கம்பியை வச்சு இது பண்ணினாலே நம்மளுக்கு காது எப்படி இருக்கும்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நம்மளுக்கு பல்லெல்லாம் கடிக்கணும்னு தோணும். பட் அவங்க வந்துட்டு சதா அந்த வலியிலேயே இருக்காங்கன்றப்போ அவங்களுக்கு எவ்வளவு வேதனையா இருக்கும்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இதெல்லாம் பரிதாபப்பட வேண்டிய விஷயம், ட்ரீட்மெண்ட்டுக்கு கொண்டு போற விஷயம். ஸோ இதெல்லாம் விடக்கூடாது. இந்த மாதிரி டைரக்டர்ஸுங்க புதுசு புதுசான விஷயங்கள் இப்ப நடைமுறையில இருந்துட்டு இருக்கிற விஷயங்கள் எல்லாம் வந்துட்டு கொஞ்சம் வெட்ட வெளிச்சத்துக்கு இந்த மாதிரி கொண்டு வந்தாங்கன்னா நம்மளும் எக்ஸ்பிளைன் பண்றதுக்கு மக்களுக்கு நல்லா இருக்கும்னுட்டு கொஞ்சம் இது என்ன சொல்றது, ஓரளவுக்கு நம்மளால ஏதோ முடிஞ்சது செய்யறோம் அப்படின்ற மாதிரி கொண்டு போகலாம் அப்படின்றதுதான். So what else Harish?
நம்ம எல்லாம் கவர் பண்ணிட்டோம். ஆல்மோஸ்ட் எல்லாம் cover பண்ணிட்டோம்.
Okay, so இது ரொம்ப பிரம்மாண்டமா இருக்கு. இது என்ன சொல்றது, த்ரில்லர்ன்னு சொல்லுவீங்களா இல்ல ஹாரர்ன்னு சொல்லுவீங்களா இல்ல அட்வென்ச்சரஸ் ஃபிலிம்னு சொல்லுவீங்களான்றது தெரியல. பட் எல்லாமே வந்துட்டு கலந்திருந்த மாதிரி இருந்துச்சு. இன்னும் சிம்ரன் லைலா எல்லாம் பார்க்கணுன்ற ஆவல் இருக்கு எனக்கு. எனக்கு தெரிஞ்சு வந்து ஆதிக்கு நிறைய எக்ஸ்பிரஷன்ஸ் எல்லாம் தேவை கிடையாது. ஆதி மௌனமா இருந்து இப்படி ஒரு திரும்பி ஒரு பார்வை பார்த்தாலே அதுல வந்துட்டு என்ன சொல்றது, படம் எங்கேயோ போயிடும்ன்ற லெவலுக்கு இருக்கும் ஆதியோட இது. மத்தவங்க கிட்டதான் நம்ம எக்ஸ்பிரஷன்ஸ் எதிர்பார்ப்போம். பட் ஆதியோட இந்த ஈரம் படம் நீங்க பாத்தீங்கன்னாக்கா தெரிஞ்சிருக்கும், அது அவர் சும்மா தான் பார்ப்பாரு. அவர் சும்மா ஏதோ ஒண்ணு யோசிக்கிற மாதிரி திரும்புவாரு, அந்த சவுண்டு கேட்கும். அதுதான் அந்த என்ன சொல்றது, நடிப்புக்கு உயிர்ன்றது அதுதான். நீங்க ஓவரா டான்ஸ் ஆடி எக்ஸ்பிரஸ் பண்ணி இதெல்லாம் பண்ண தேவையில்ல. ஆதி மாதிரி ஒரு சும்மா அந்த ஒரு பார்வை பார்த்தாலே ஆடியன்ஸ் வந்துட்டு புரிஞ்சுக்கணும். அந்த மாதிரி ஒரு நடிப்பை தான் வந்துட்டு ஆதி கிட்ட நாங்க இவ்வளவு நாளா பாத்துட்டு இருக்கோம். ஸோ இந்த படத்துல இன்னும் நல்லா நிறைய எதிர்பார்க்கிறோம் நாங்க. We are waiting for 28th Feb.
இல்ல, இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, ஹாரர் மூவிஸ்க்கு கொடுக்குற அந்த ப்ளூ டோன் கொடுத்துருக்காங்க படத்துல. அதுதான் வந்து இன்னொரு பெரிய விஷயமா நான் பாக்குறேன்.
ப்ளூடோன் இருந்தது.
ஏன்னா இந்த ப்ளூ டோன்ங்கிறது எல்லா படத்துலையும் யூஸ் பண்ண முடியாது. ஒரு சில இந்த மாதிரியான ஹாரர் மூவிஸ்ல ஒரு சில காட்சிகளை மட்டும் தான் பயன்படுத்தி பார்த்துருக்கோம் நம்ம. பட் இங்க வந்து எனக்கு தெரிஞ்சு மேக்ஸிமம் ஆஃப் சீன்ஸ் வந்து ப்ளூ டோன்ல வர மாதிரி தான் நான் பார்க்குறேன். ஏன்னா ட்ரெய்லர்லயே நிறைய இருந்துச்சு, நிறைய சீன்ஸ் வந்து ப்ளூ டோன்ஸ் எல்லாம் ப்ளூ டோன் யூஸ் பண்ணி தான் இருந்தது. ஸோ அப்போ பாதி படத்துக்கும் மேலே இருக்கும் அப்படின்னு தான் நான் பார்க்குறேன் ப்ளூ டோன் யூஸ் பண்ணி. ஸோ அது வந்து இனிமே வந்து புதுமையா இந்த படத்தை வந்து வேற ஒரு கோணத்துல காட்டும் அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். ஏன்னா கம்ப்ளீட்டா ப்ளூ டோன் யூஸ் பண்ணி எந்த படமும் வரது கிடையாது, அப்படி எந்த படமும் வந்தது கிடையாது. அதே மாதிரி half of the film blue tone use பண்ணியும் எந்த படமும் வந்தது கிடையாது. பட் இது ரொம்ப வித்தியாசமா வருதுன்னு நான் பார்க்குறேன். தமிழ்ல வித்தியாசமா வரக்கூடிய படம் இது அப்படின்னு நான் பார்க்குறேன்.
Okay Harish, so we are waiting for 28 Feb. Aadhi, என்ன சொல்றது, ஒரு பெரிய விருந்து நீங்க கொடுப்பீங்கன்ற எதிர்பார்ப்போட இருக்கும். உங்களோட அந்த முகத்தை அந்த பார்வையை மட்டுமே எதிர்பார்த்து தான் நாங்க காத்துட்டு இருக்கோம். இந்த மாதிரி வந்துட்டு ஒரு ஃபிலிமை நீங்க என்ன கொண்டு வந்திருக்கீங்க, அந்த ஆவிக்கு என்ன தேவைன்றத பார்க்கணுன்ற ஆவலும் நமக்கு இருக்கு. எது ஏன்னா ஆவிகள் பழி வாங்குதுனாக்கா சாதாரண கதையா கொண்டு போயிடக்கூடாது அப்படின்றதுதான் எங்களோட ஆவலா இருக்கு. ஏன்னா இவ்வளோ ஒரு டெம்பரை நீங்க இன்க்ரீஸ் பண்ணி விட்டுட்டு அப்புறம் புதுசுன்னு ஏதோ சாதாரணமா பழி வாங்குற மாதிரி கொண்டு போயிடாதீங்க. ஏதாச்சும் புதுசா புதுமையா கொடுங்க. ஏன்னா ட்ரெண்டிங் மாறிடுச்சு. ஸோ அதுக்கேத்த மாதிரி வந்துட்டு புதுசா ஏதாச்சும் கொண்டு வாங்க அப்படின்றது தான் கேட்டுக்கிறோம்.
இல்ல, இது எனக்கு தெரிஞ்சு ட்ரெண்ட் செட்டிங்கா இருக்கும்னு நான் பார்க்குறேன் இந்த படம். ஏன்னா உங்களுக்கு ஈரம் வந்தப்போ அது வந்து ரொம்ப வித்தியாசமா பார்த்தாங்க.
ஓகே.
இப்படி ஒரு படம் கொடுக்க முடியுமா ஒருத்தரால அப்படின்னு பார்த்தாங்க. ஏன்னா அது வந்து அந்த டைம்ல ஆவிகள் இல்ல, அந்த படத்தை அந்த டைம்ல ஆவிகள் பத்தின படம்லாம் வந்துச்சு.
ஆமா, இப்ப இன்னைக்கு நினைச்சா கூட ஆச்சரியம்.
பட் வந்து உங்களுக்கு வந்து ரொம்பவே ஹாரரா இல்லைன்னா ஃபேமிலி சென்டிமெண்ட் ரேஞ்சுக்கு அந்த கொண்டு போய் முடிச்சிருவாங்க. பட் இது வந்து ஈரம் ரொம்ப வித்தியாசமா இருந்தது.
ம் ம்
அது சென்டிமெண்ட்டும் இருந்தது. பட் ஸ்டில் அதை வந்து வேற மாதிரி கொடுத்திருந்தாரு, ஹாரரா வேற மாதிரி கொடுத்திருந்தாரு. ஸோ அது வந்து கம்ப்ளீட்டா சயின்டிஃபிக்கலி எப்படி வந்து ஆவி அந்த தண்ணீர்ல வரும் அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ற மாதிரி கொடுத்துருந்தாங்க அந்த படத்தை.
வேற மாதிரி கொடுத்துருந்தாரு.
ஸோ அந்த மாதிரி இதுவும் இருக்கும் அப்படின்னு தான் நான் பார்க்குறேன்.
ம்
ஸோ இதுவும் ஒரு ட்ரெண்ட் செட்டிங்கான ஒரு படமா அமையறதுக்கான பாசிபிலிட்டி இருக்குன்னு தான் நான் பார்க்குறேன். அது வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் எப்படி வரவேற்பு இருக்க போகுது.
வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.
ஏன்னா ட்ரெய்லருக்கு நல்ல வரவேற்பு இருக்கு. ட்ரெய்லருக்கு எல்லா இடத்துலையும் நல்ல வரவேற்பு இருக்கு. நானே வந்து அறிவழகன் சாரை டேக் பண்ணி நானே ஒரு ட்வீட் போட்டிருந்தேன்.
ம்
நல்ல படமா இருக்கு. இது வந்து ஈரமே ஒரு வித்தியாசமான கான்செப்ட், இது இன்னொரு வித்தியாசமான கான்செப்டா இருக்கு.
ஓகே ஓகே.
ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம்.
ம் ம் வெயிட் பண்ணி பார்ப்போம்.
28th release நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். அதுக்கும் நம்ம வந்து ரிவ்யூ பண்ணுவோம்.
இது யூஏ சர்டிபிகேட் வேற இது. ஸோ அதனால குழந்தைங்களையும் கூட்டிட்டு போய் பார்க்கலாம்ன்றது தான் சொல்ல வராங்கன்னு நினைக்கிறேன் நான். ஸோ let's see, Feb 28க்காக நாங்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ஆதி, பார்த்துட்டு நாங்கள் ரிவ்யூ கொடுக்குறோம்.
கண்டிப்பா வேற ஒரு நிகழ்ச்சியில வேற ஒரு படம் தொடர்பாக நம்ம பேசலாம்.
ஓகே ஹரிஷ்,
அதுவரை நன்றி.
நன்றி நன்றி.